அதிகபட்சமாக ஒரு லிட்டர் தண்ணீருக்காக நீங்கள் எவ்வளவு செலவு செய்வீர்கள்? நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், அதிகபட்சம் பத்தாயிரம் ரூபாய். ஆனால் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு நீங்கள் ஒரு லட்சம் கொடுக்க தயாராக இருந்தாலும் day zero வந்துவிட்டால் அங்கு பணம் எல்லாம் வெற்று காகிதம்தான். மக்களுக்கு கொடுக்க ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லை என அரசே கைவிரித்த டே ஜீரோவை கேப்டவுன் நகர மக்கள் அவ்வளவு எளிதில் மறந்திருக்க மாட்டார்கள். உலகம் முழுக்க தண்ணீர் பஞ்சத்தின் கொடூர முகத்தை எடுத்துக்காட்டிய முக்கிய தருணம் அது. ஆனால் கேப்டவுனை போல தற்போது உலகில் இருக்கும் முக்கிய நகரங்கள் அனைத்தும் டே ஜீரோவை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. அப்படியென்றால் வரும் காலங்களில் தண்ணீர் பஞ்சத்தால் பெருநகரங்கள் காலியாகும் சூழல் வருமா? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் இந்தியா உள்ளிட்ட வளரும் நாடுகளில் தண்ணீர் பற்றாக்குறை மிகப்பெரிய சிக்கலாக உருவெடுக்கும் என ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுக்கின்றனர். இந்தியாவின் டெல்லி மற்றும் பெங்களூரு உள்ளிட்ட நகரங்களில் தண்ணீர் பற்றாக்குறையின் தீவிரத்தை சமீபத்தில் நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். உலக மக்கள் தொகையில் பாதி பேர் தற்போது நகர்ப்புறங்களில் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு சுமார் அறுநூறு கோடியாக உயரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் நகர்ப்புறங்களில் மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு நீர் விநியோகத்தை அதிகரிப்பது ஒரு குறிப்பிடத்தக்க சவாலாக மாறியுள்ளது. இந்த சிக்கலை சரியாக அணுகவில்லை என்றால் தண்ணீர் பற்றாக்குறை பெரும் பிரச்சனையாக உருவெடுக்கக்கூடும். இந்திய தலைநகர் டெல்லி மற்றும் பெங்களூரு சமீபத்தில் தண்ணீர் பற்றாக்குறையின் கோர முகத்தை எதிர்கொண்டன. தண்ணீரை தேடி மக்கள் அல்லாடியதை யாராலும் மறக்க முடியாது. இதற்கு முன்னதாக தென்னாப்பிரிக்காவின் கேப்டவுன் மற்றும் மெக்சிகோ சிட்டி போன்ற நகரங்களும் தண்ணீர் பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டன. ஆனால் இந்த நகரங்கள் அனைத்தும் ரேஷன் முறையில் தண்ணீரை வழங்கியும் தண்ணீர் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவது உள்ளிட்ட தற்காலிக நடவடிக்கைகளில் இறங்கி பிரச்சனையின் தீவிரத்தை சமாளித்தன. இருப்பினும் நமது தட்பவெப்ப நிலை மாறிக்கொண்டே இருப்பதால் நீண்டகால மேலாண்மை உத்திகள் செயல்பாட்டிற்கு வருவது மிகவும் அவசியம். தண்ணீர் சேமிப்பு என்பது முதலில் நமது வீடுகளில் இருந்து தொடங்க வேண்டும். ஒவ்வொரு வீடும் தேவையில்லாமல் தண்ணீரை செலவு செய்வதை தவிர்ப்பதே மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு குடும்பங்களும் தங்களின் தேவைக்கு ஏற்றவாறு அதிக அளவில் தண்ணீரை பயன்படுத்துகின்றன. இதில் அதிகமாக நாற்பது சதவீதம் குளிப்பதற்கும், முப்பது சதவீதம் கழிவறை பயன்பாட்டிற்கும், பதிமூன்று சதவீதம் துணி துவைப்பதற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. உணவு சமைப்பது மற்றும் குடிநீருடன் ஒப்பிடுகையில் தினசரி தண்ணீர் தேவையில் வெறும் நான்கு சதவீதம் மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. சராசரி அமெரிக்கர் ஒரு நாளைக்கு சுமார் முன்னூறு லிட்டர் தண்ணீரை பயன்படுத்துகிறார். ஜெர்மனியில் ஒரு தனிநபர் நாளொன்றுக்கு நூற்று இருபத்தைந்து லிட்டர் தண்ணீரை பயன்படுத்துகிறார். ஒவ்வொரு நாட்டிற்கு ஏற்றவாறு இந்த எண்ணிக்கை மாறலாம். ஆனால் அந்தந்த நாடுகளின் இயற்கை ஆதாரங்களை பொறுத்தும் மழைப்பொழிவு மற்றும் நிலத்தடி நீர் இருப்பை கணக்கில் கொண்டு தண்ணீர் பயன்பாட்டை முறைப்படுத்த வேண்டும். இந்தியா போன்ற நாடுகளில் தண்ணீர் குழாய்கள் உடைந்து தண்ணீர் வீணாக செல்வதை பார்ப்பது மிக சாதாரணமான ஒன்று. ஆனால் இப்படி பராமரிக்கப்படாத தண்ணீர் குழாய்கள் மற்றும் பழமையான உள்கட்டமைப்பு வசதிகளால் அதிகளவில் தண்ணீர் வீணாவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. இந்தியா மட்டுமல்ல, வளர்ந்த நாடுகளிலும் இது மிகப்பெரிய சிக்கலாக உள்ளது.
கசியும் குழாய்கள் மற்றும் காலாவதியான விநியோக அமைப்புகள் கணிசமான நீர் இழப்புக்கு வழிவகுக்கும். ஐரோப்பா முழுவதும் இருபத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமான குடிநீரானது இத்தகைய உள்கட்டமைப்பு பலவீனங்களால் வீணாகிறது. அதே நேரத்தில் உலகெங்கிலும் உள்ள சில நகரங்களில் அறுபது சதவீதம் வரையிலான தண்ணீர் குழாயை அடைவதில்லை. குழாய்களை சரி செய்வது இதுபோன்ற தேவையற்ற இழப்பை கணிசமாக குறைக்கும். சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை மக்கள் அடர்த்தியாக வாழ்ந்த டோக்கியோ நகரம் குழாய்களில் ஏற்படும் தண்ணீர் கசிவால் பதினைந்து முதல் இருபது சதவீதம் தண்ணீரை இழந்தது. இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான பரப்பளவில் உள்ள குழாய்கள் தொடர்ந்து சரிபார்க்கப்பட்டதால் அந்த எண்ணிக்கை தற்போது மூன்று சதவீதத்திற்கும் குறைவாக உள்ளது. புதிய பைப்லைன்கள் அமைக்கும் போது திறமையாக திட்டமிடுவதன் மூலம் நிறைய தண்ணீரை சேமிக்க முடியும். மழையை சேகரிப்பதும் கழிவு நீரை சுத்திகரித்து மீண்டும் பயன்படுத்துவதும் நிலையான மாற்றத்தை உருவாக்கும். குடிநீரை தவிர இதர பயன்பாடுகளுக்கு மழைநீர் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட கழிவு நீரை பயன்படுத்துவது சிறந்த தீர்வாக இருக்கும் என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இதில் சில நாடுகள் வெற்றியும் பெற்றுள்ளன. உதாரணமாக ஆஸ்திரேலியாவின் மெல்போர்ன் மற்றும் டென்மார்க்கின் ஆர்கஸ் ஆகிய நகர்ப்புறங்களில் மழைநீர் தெருக்களில் இருந்தும் நடைபாதைகளில் இருந்தும் திருப்பிவிடப்பட்டு வடிகட்டி பின்னர் அருகிலுள்ள கட்டடங்களில் பயன்படுத்தப்படுகிறது. அமெரிக்கா, இந்தியா, தைவான், ஸ்பெயின் மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளின் பல நகரங்களில் புதிய கட்டடங்களில் மழைநீரை சேகரிப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. மற்ற சில நகரங்கள் கழிவுநீரை ஆறுகளில் விடாமல் மீண்டும் பயன்படுத்த தொடங்கியுள்ளன. பெய்ஜிங்கில் மறுசுழற்சி செய்யப்பட்ட கழிவுநீரை தெருக்களை சுத்தம் செய்யவும், கார்களை கழுவவும், கழிவறைகளிலும் தாவரங்களுக்கு நீர் பாய்ச்சவும் பயன்படுத்தப்படுகிறது. அதேபோல் மேட்ரிட்டில் சுத்திகரிக்கப்பட்ட கழிவுநீர் நகர பூங்காக்களுக்கு நீர்ப்பாசனம் செய்ய பயன்படுத்தப்படுகிறது. சிங்கப்பூர் இதைவிட ஒருபடி மேலே சென்று கூடுதல் சுத்திகரிப்பு நடவடிக்கையில் இறங்கி கழிவுநீரை குடிநீராக மாற்றுகிறது. இது மட்டுமல்லாமல் கனமழை பெய்தாலும் மழைநீரை அப்படியே உறிஞ்சி பூமிக்கடியில் சேகரித்து வைக்கும் ஸ்பாஞ்ச் நகரங்கள் சீனாவில் உருவாக்கப்பட்டுள்ளன. சீனாவில் மட்டும் அறுபதுக்கும் அதிகமான ஸ்பாஞ்ச் நகரங்கள் கட்டமைக்கப்பட்டுள்ளன. இதனால் மழைநீர் சேகரிக்கப்படுவதோடு வெள்ளம் ஏற்படுவதும் தடுக்கப்படும். எல்லாவற்றிற்கும் மேலாக உலகில் உள்ள அனைத்து நகரங்களும் இயற்கை நீர் ஆதாரங்களை பாதுகாப்பது சிறந்த தீர்வாக இருக்கும். நீர்நிலைகளை சரியான முறையில் பராமரித்து ஆக்கிரமிப்புகளை அகற்றி மழைநீரை சேகரிப்பதற்கான கட்டமைப்புகளை வலுப்படுத்த வேண்டும். தண்ணீர் பற்றாக்குறையை தீர்க்க உங்கள் வீட்டில் மழைநீர் சேகரிக்கப்படுகிறதா? உங்கள் கருத்தை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.